போதையை ஒழிக்கச் சொல்லும் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் டாஸ்மாக்கை செயல்படுத்துவது ஏன் என பாஜக தேசிய மகளிரணி தலைவர் வானதி சீனிவாசன் கேள்வி எழுப்பியுள்ளார். கோவையில் நடைபெற்ற பெண் தொழில் முனைவோருக்கான ஒருநாள் பயிற்சி முகாமில் கலந்து கொண்ட அவர் பின்னர் செய்தியாளர்களிடம் பேசினார். போதைப்பொருள் விவகாரத்தில் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் தனது பொறுப்பை தட்டி கழித்துவிட்டு மத்திய அரசின் மீது பழி சுமத்துவதாகவும் வானதி சீனிவாசன் குற்றம் சாட்டினார்.
இந்த ஏரியாவுல போதைப் பொருள் நடமாட்டம் இருக்கு. என்ன பண்ணிட்டு இருக்கு ஸ்டேட்டோட ஏஜென்சி? போதைப் பொருள் தடுப்புக்கு வந்து தனியா வந்து இங்க அரசாங்கத்துல நிர்வாக ஏற்பாடு இருக்கு. சரி, கஞ்சா இல்ல வேற வரக்கூடிய உள்நாட்டுல இருந்து வரல, வெளிநாட்டுல இருந்து வருது. போதைங்கிறது லோக்கல்ல இருக்கிற டாஸ்மாக் சேர்த்து தானே? டாஸ்மாக் போதையெல்லாம் போதை இல்லையா? டாஸ்மாக நடத்துற முதல்வர் அவர்கள் இந்த போதை கலாச்சாரத்தை ஒழிக்கணும்னு சொன்னா அப்ப அதுக்கு உங்களோட பதில் என்ன? ஒவ்வொரு வருஷம் வந்து டார்கெட் வச்சு சேல்ஸ் பண்றீங்களே, அப்ப போதை எண்ணத்தை இல்ல போதை பொருளை நீங்க வந்து மக்கள் கிட்ட பரவலாக்கலையா? யாருக்கிட்ட யாராவது கேட்கறவங்க என்ன சொல்லுவாங்கல்ல, கேனா என்ன சொன்னா என்ன வேணா சொல்லலாம்னா அந்த மாதிரி முதலமைச்சர் இப்ப இறங்க ஆரம்பிச்சிருக்காரு.